அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைய தினம் காலையில் நம்ம ஒரு பதிவு கொடுத்துருந்தோம். யாரெல்லாம் பார்த்தீர்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரு பிரேக் அவுட்டுக்கு இம்பேக்டட் அப்படிங்கிறது இப்போ எஸ்டர்டே ஹைக்கும் எஸ்டர்டே லோவுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கும்போது நீங்கள் எந்த breakout strategy எடுத்தாலும் அது ஃபால்ஸ் பிரேக் அவுட்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ நினச்சி பாருங்க, இது வந்து ஒரு சாலையில் இருக்குது. இந்த சாலையில் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு டிராஃபிக் பாயிண்ட் இருக்குது, இந்த இடத்துல ஒரு டிராஃபிக் பாயிண்ட் இருக்குது, இந்த இடத்துல ஒரு டிராஃபிக் பாயிண்ட் இருக்குது, இந்த இடத்துல ஒரு டிராஃபிக் பாயிண்ட் இருக்குன்னா, அப்போது எல்லா இடத்துலையும் நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே நிற்கணும். அதுக்கப்புறம் டைம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போகணும். உடனே அந்த டிராஃபிக் பாயிண்ட் இங்கே அருகில் அருகில் இருக்கும்போது என்ன ஆகும், உங்களால் போக முடியாது. இதுவே ஒரு ஹைவேல போகிறீங்க, இங்கே மட்டும்தான் ஒரு டிராஃபிக் பாயிண்ட், அதை கடந்தால் இன்னும் நிறைய தூரம் தாண்டி தான் நம்மளுக்கு வந்து ஒரு டிராஃபிக் பாயிண்ட்டு அப்படி நீங்கள் டிராஃபிக் பாயிண்ட் நினைக்கலாம், இல்லை டோல் பூத்துன்னு பார்க்கலாம், என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். அப்போது அருகில் அருகில் ஒரு டோல் பூத்தோ இல்லை ஸ்பீட் பிரேக்கரோ இல்லைன்னா டிராஃபிக் பாயிண்ட்டோ எதுவாக இருந்தாலும் உங்களால் எப்படி வந்துட்டு எளிதாக பயணம் செய்ய முடியும்? அப்போது ஒரு இடத்த ஒன்று கடந்த பின் அடுத்த இடத்திற்கு போகிறக்கு என்ன வேணும்னா நம்மளுக்கு கேப் வேணும், தடைகள் இருக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் ஒரு five minutes break out strategy பண்ணுவீங்க, முப்பது நிமிட ஸ்ட்ராட்டஜி பிட் பண்ணுவீங்க, ஒரு நிமி ஒரு மணி நேரம், நான்கு மணி நேரம்ட்டு எத்தனையோ ஒன்று வரைபடத்தை பார்த்து நீங்கள் பண்ணுவீங்க. இதில் எத்தனை முறை உங்களுக்கு முந்தைய நாளோட ஹையுக்கும் முந்தைய நாளோட லோவுக்கும் உட்பட்டு இருக்கும்போது இது எப்படி செயல்பட்டிருக்கு, இதே முந்தைய நாளோட ஹைக்கு மேலேயோ இல்லை முந்தைய நாளோட லோவுக்கு கீழேயோ வர்த்தகம் நடைபெற்றும் போது உங்களுடைய breakout strategy எப்படி இருந்திருக்கு, இதே வீக்லி ஹை வீக்லி லோ இதை கடக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பிரித்து பார்க்கக்கூடிய தன்மைக்கு செல்ல வேண்டும். இது ஒரு லாஜிக்கை எல்லாருமே பார்க்கணும். அப்புறம் அதன் பின் நம்ம சொல்லியிருந்தோம், இந்த வீக்கோட ஓப்பன் இன்னைக்கு தான் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது யாரெல்லாம் குறிப்பெடுத்து பார்த்தீர்கள் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த குறிப்பெடுத்தவங்க நீங்கள் ஃபீட்பேக்காக பதிவு பண்ணலாம். இது பாருங்க, பேங்க் நிஃப்டி சென்ற வாரம் அப்படின்னா நாற்பத்தெட்டு அறநூறு. சென்ற வாரத்தோட குறைந்தபட்ச மதிப்பெண்ணா பார்த்தா நம்மளுக்கு நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு, முடிந்தது நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூறுக்கு. நம்ம சொல்லியிருந்தோம், இங்கிருந்து நம்மளுக்கு வந்து பயணம் வேணும்னா ஒரு ஐநூறு புள்ளிகள் அப்படிங்கிற இடத்த நம்ம கடந்தா தான் சென்ற வாரத்தோட ஹையை பிரேக் பண்ண முடியும். அதே மாதிரி குறைந்தபட்சமாக போனால் ஒரு அறநூறு புள்ளிகளுக்கு கீழே போனால் தான் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது இந்த இடத்தை நீங்கள் வந்து உற்று கவனிக்கணும். இது வந்து சென்ற வாரம் போட்டிருக்கோம். இதே வந்து நீங்கள் ஒரு மூன்று வாரமாக வேணாலும் மாற்றி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தை தவிர்த்து இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்போது. இது வந்துட்டு நாற்பத்தி எட்டு அறநூற்றி எழுபத்தி ஒம்பது எப்போ அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள. அடுத்தது இது பத்தொம்போது பத்தொம்போது பதினெட்டு பதினாறு பதினஞ்சு இந்த இந்த வாரத்தோடது பாருங்க. இதில் அதிகபட்சம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஆயிரம் தான் இருக்குது, நாற்பத்தெட்டாயிரத்தி இரநூத்தம்பத்தஞ்சு இருக்குது. அப்போது அதற்கு முந்தைய வாரத்தோடது பதினஞ்சாம் தேதியிலிருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே பார்த்துட்டோம்னா நாற்பத்தி எட்டு இரநூத்தி இருபத்தி அஞ்சு. அப்போ அதற்கு முன்னாடி பன்னெண்டு பத்து ஒம்பது எட்டு இந்த இந்த நான்கு நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாற்பத்தி எட்டாயிரத்தி நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நாற்பத்தொம்பதனாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இதுதான் இருக்கிறதுலே அதிகபட்சமாக இருந்திருக்கு. அப்போது நம்மளுக்கு சென்ற வாரத்தோட ஹை நாற்பத்தெட்டாயிரத்தி அறநூற்றி எழுபத்தொம்போது, அதை கடந்த பின் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு இருந்திருக்கு. அதை கடந்ததுக்கப்புறம் நாற்பத்தி ஒன்பதனாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இருந்திருக்கு. அதை இன்று க இன்று கடந்து அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்போது ஒரு பிரேக் அவுட்டு தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். அந்த பிரேக் அவுட் அப்படிங்கிறது எஸ்டர்டே ஹைக்கு உள்ள எஸ்டர்டே லோவுக்கு உட்பட்டு இருக்கும்போது நீங்கள் நீங்களாக பயன்படுத்தக்கூடிய ஒரு breakout strategy எப்படி செயல்படுகிறது, அதற்குண்டான தாக்கம் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதே வீக்லி ஹை வீக்லி லோ அதற்குட்பட்டு இருக்கும்போது எப்படி இருக்கு, இதே மந்த்லி ஹை மந்த்லி லோ இதற்குட்பட்டு இருக்கும்போது எப்படியெல்லாம் உங்களுடைய breakout strategy இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஆய்வு பண்ணணும். இதில் நம்ம பரிந்துரை கொடுக்கல, நீங்கள் சந்தையை எப்படி பார்க்க வேண்டும் அப்படின்னு நம்ம கூட சொல்கிறோம். இது உங்களுக்கு பார்க்கறக்குண்டான வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பார்த்து ஆய்வு செய்யுங்கள். இது கட்டாயம் கிடையாது, இது பரிந்துரை கிடையாது. அப்போது இன்னைக்கு சந்தை பார்த்தீங்கன்னா BANKNIFTY பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது லோ பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு. அப்போது ஓப்பனுக்கு கீழே நம்ம சொல்லியிருக்கோம், ஓப்பனுக்கும் லோவுக்கும் உண்டான கேப் குறைவாக இருந்தால் ஓப்பன் டு ஹை வந்து நம்மளுக்கு என்னவா இருக்கணும், அதிகமாக இருக்கும். லாஜிக் நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நாளைய தினம் நம்மளுக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் நம்மளுக்கு வந்து க்ளோசிங் ஆகுது. அப்போ மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங் ஆகுது.
நம்மளுக்கு எப்போவுமே கடைசி, அதாவது மந்த், அதாவது மாதத்தோட கடைசி புதன்கிழமை தான் நம்மளுக்கு மந்த்லி கான்ட்ராக்ட் க்ளோசிங். ஆனால் இப்போ இது வந்து நம்மளுக்கு விடுமுறை நாள், பங்கு சந்தையோட விடுமுறை நாளாக, ஏன்னா மே ஒன்று நம்மளுக்கு வந்துட்டு விடுமுறை நாள், மே ஒன்று விடுமுறை நாளாக நம்மளுக்கு வந்துட்டு மே முப்பதாம் தேதி வந்து மாத மன்னிக்கணும் ஏப்ரல் முப்பதை வந்து இந்த மாதத்தின் மந்த்லி கான்ட்ராக்டோட க்ளோசிங்காக நம்ம பார்க்கப்படுகிறது. அப்போது இந்த இடத்துல நம்மளுக்கு இந்த பயணத்தில் அவங்களுக்கு என்ன நேர்ந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு நேற்றைய அட்டவணைப்படி நாற்பத்தெட்டு ஐநூறு கால் புட்டு நம்ம கட்டுப்பாட்டு எல்லையாக பார்த்தோம், அதை வைத்து பார்த்தோம். நேற்று முடிவுற்றது நாற்பத்தெட்டு இரநூறு. நேற்றுனா கடந்த வர்த்தகத்தை தான் நேற்று சொல்கிறோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை எப்போ நீங்கள் நேற்று அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கூட சிலரெல்லாம் பார்க்கலாம். எப்போதுமே நம்ம வந்து நேற்று அப்படின்னு குறிப்பிட்டாலே வர்த்தக நாட்களை தான். அப்போ நேற்றைய வர்த்தக நாள் அப்படின்னா எப்போ இதற்கு முந்தைய நாள் நம்மளுக்கு வியாபாரம் நடந்ததோ அதை தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இன்னைக்கு காலையில் அட்டவணை எப்படி இருந்தது, நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் உண்டான ரேஷியோ எப்படி இருந்தது, அதே மாதிரி ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான கேப் எப்படி இருந்தது, அப்போது சென்ற வாரத்தோட ஹையை பிரேக் பண்ணுனதுனால என்ன நடந்தது, இதெல்லாம் குறிப்பெடுத்து நீங்கள் அதை கவனிச்சிங்களா அப்படிங்கிறதை பதிவு பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஓப்பனுக்கும் லோவுக்கும் குறைந்த தூரம் தான். ஆனால் மேலே ஹை போயிட்டு உடனடியாக இந்த நேரம் ஒரு ஃபால் வந்தது. அந்த ஃபாலை மீண்டும் எடுத்து அந்த காலையில் போட்ட ஹையை பிரேக் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கீழே வரல. இந்த இடத்துல வந்து ஓப்பன் ஹை ஓப்பன் லோக்கு கம்மியான தூரம் தான் முப்பது புள்ளிகள் அப்படின்னு எடுத்துட்டாலும் கூட இந்த இடத்துல நீங்கள் நினைக்கலாம் திருப்பி காலையில் வந்துட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்து அங்கிருந்து ஹையிலிருந்து ஒரு எழுபது எண்பது புள்ளிகளுக்கு மேலே ஒரு ஃபால் வந்தது. அப்போ அந்த இடத்துல நம்மளுக்கெல்லாம் நம்மளுக்கு மாறுபட்டதே அப்படின்னு கூட நிறைய பேர் யோசிக்கலாம். அப்படி ஏற்பட்டிருந்தால் அப்போ அந்த நட்டத்தை ஏற்றுக்கணும். அதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணலாமா வேண்டாமா, இல்லை அடுத்து இதே மாதிரி எப்போ அமைப்பு ஏற்படுகிறதோ அதற்குண்டான எண்ணத்தில் போகணும். இப்போ மார்க்கெட் கீழே போனால் நான் கீழே போவேன், மார்க்கெட் மேலே போனால் நான் மேலே போவேன் அப்படின்னா ஓவர் ட்ரேடிங் அப்படின்னு தான் வரும். அப்போ இந்த அளவுக்கு நம்ம சந்தை மேல் நோக்கி போயிருக்கே, நம்ம பயன்படுத்தலையே அப்படின்னா உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்தணும், இல்லை என்றால் பார்வையாளராகவே இருந்துடணும், அவ்வளோதான். உங்கள் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக்கு நீங்கள் ஒரு இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு இப்படி தான் இருக்க வாய்ப்பு, அது அப்படியே அமையணுன்ட்டு இல்லை. அப்படி அமைந்தால் அதை ஏற்றுக்கணும். அப்படி அமையலைன்னா நட்டத்தை நம்ம வந்து உறுதி செய்துவிட்டு இதே போல் எப்போது இன்னொரு முறை அமைகிறதோ, நம்ம இன்றைய தினமே அமையணும் அப்படின்னு நினச்சிட்டோம்னா சில நாள் அதை அமைந்து லாபத்தையும் ஏற்படுத்தலாம், சில நாள் அது மீண்டும் ஓவர் ட்ரேடிங்குள்ளே போயிட்டால் அது பெரிய நட்டத்துக்கு ஏற்படும். அதனால நான் காலையில் இதே மாதிரி ஓப்பன் லாஜிக்கை நான் பயன்படுத்தினேன், லாபத்தை உறுதி பண்ணாமல் நட்டத்தை ஏற்படுத்தினேன், திருப்பியும் வந்து மேலே இவ்வளோ தூரம் போயிட்டாங்க அப்படின்னா இது வந்துட்டு இப்படி நம்ம வெட்ஸானதுனாலையோ வெறுப்பானதுனாலையோ இல்லை இப்படி மாறுதே, நம்ம நம்ம பண்ணால் மட்டும் இப்படி நடக்குதே அப்படின்னால யாரெல்லாம் எடுத்துட்டாங்களோ பங்கு சந்தையில் இது பண்ண முடியாது. நம்ம எதிர்பார்த்தது நடக்கணும், நடக்கலையா நட்டத்தை ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து இன்னொரு முறை, இன்றைய தினமே கிடையாது, இன்னொரு நாள் எப்போது இதே போல் அமைகிறதோ அப்போ வியாபாரம் பண்ணிங்கன்னா எப்போதும் சிறப்பாக இருக்கும். ஓவர் ட்ரேடிங் அப்படிங்கிறது அமையாது. இப்போது நிஃப்டி பார்க்கலாம். நிஃப்டியோட ஃபியூச்சர் அந்த மந்த்லி கான்ட்ராக்டோட ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு அறநூற்றி நாற்பத்தி மூணு நம்மளுக்கு ஸ்பாட்டோடது. நம்மளுக்கு க்ளோசிங் ப்ரைஸ் ஒன்றும் கொடுக்கல, இருந்தாலும் இருபத்தி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூறு புள்ளிகள் பிரீமியத்தில் இருக்கிறக்குண்டான வாய்ப்பாக அமையுது. அடுத்தது இதோடைய ஆப்ஷன் அட்டவணை நம்ம பார்க்கணும். மே இரண்டோட எக்ஸ்பைரி நம்ம எடுக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அறநூறு கால் இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போது வீக்லி ஃபியூச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம இருபத்தி ரெண்டு அறநூறு காலும் இருபத்தி ரெண்டு அறநூறு புட்டையும் நீங்கள் எடுத்து பார்க்கலாம். இல்லை இருபத்தி ரெண்டு எழுநூறு கால் எழுநூறு புட்டையும் எடுத்து பார்க்கலாம். ஒரே ஸ்ட்ரைக் எடுத்தால் தான் தெரியும். அப்போ இருபத்தி ரெண்டு எழுநூறு காலோட லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் நூற்றி நாற்பது, இருபத்தி ரெண்டு அறநூறு புட்டோடது அறுபத்தெட்டு. இதில் யார் விலை அதிகமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் காலோட விலை. அப்போ நம்ம ஆட் பண்ணணும் இருபத்தி ரெண்டு அறநூறு ப்ளஸ் இதற்கும் இதற்கும் உண்டான தொலைவு. அப்போ இது எழுபது ரூபான்னு எடுத்துட்டா அப்போ எழுபது ரூபா அதிகமாக இருக்கிறாங்க. அப்போது இருபத்தி இரண்டாயிரத்தி அறநூற்றி எழுபது வந்து வீக்லி ஃபியூச்சர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்போ அட்டவணைப்படி நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு அறநூறு கால் இருபத்தி ரெண்டு ஐநூறு புட்டு கொடுத்துட்டாங்க. அப்போ இருபத்தி ரெண்டு ஐநூறு இருபத்தி ரெண்டு அறநூறு. அப்போது கால் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்துட்டு இப்போ நூற்றி நாற்பது ரூபா இருக்காங்க. அப்போ இருபத்தி ரெண்டு எட்நூற்றி நாற்பது, மன்னிக்கணும் எழுநூற்றி நாற்பது, இருபத்தி ரெண்டு எழுநூ அறநூறு ப்ளஸ் நூற்றி நாற்பது, அப்போ எழுநூற்றி நாற்பது. அடுத்தது இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நம்மளுக்கு வந்துட்டு நாற்பத்தி மூணு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபது. அப்போ இந்த ஜோன் நம்ம பார்க்கப்படுகிறது. இதோட ஹை நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு எழுநூற்றி ஐம்பதும் இருபத்தி ரெண்டு ஐநூறு புட் நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா. அப்போ இருபத்தி ரெண்டு முந்நூற்றி எண்பதும் இந்த ஜோன் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜோனாக பார்க்கப்படுகிறது. இதே அடுத்த வார்த்தை நாள் அட்டவணை என்ன அமையுதுன்னு பார்க்கணும். இப்போ வந்து ஸ்ட்ரேடலாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் புட்டும் இப்போ நம்மளுக்கு ஸ்ட்ரேடலாகவும் இருக்குது. இதனையும் நீங்கள் பார்த்து புரிந்து கொள்ள வேண்டும். இம்ப்ளைடு வாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும்.
இம்ப்ளை வால்ட்டி நம்மளுக்கு குறைவாகத்தானே இருக்குது, ஒரு மந்த நிலையில தான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு பிரேக் அவுட் ஆனதுக்கப்புறம் இந்த மந்த நிலை வந்துட்டு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா கொஞ்சம் குறைவு தான். இப்போ நாளை தினம் வந்துட்டு ஒரு கேப் அப் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அமையலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு இவ்வளோ ஏற்றத்திற்கு call option side time value அதிகரிச்சிருக்கும். இதை குறைப்பதற்காக நாளைக்கு இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜும் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். அப்போ சந்தையை நம்ம உற்று பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அடுத்தது பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டி இன்றைக்கி வந்து கான்ட்ராக்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து அடுத்த மன்னிக்கணும், நாளை தினம் கான்ட்ராக்ட் க்ளோசிங் இருக்குது. அப்போ அதோட அட்டவணை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இங்கே நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி ஐநூறு கால், நாற்பத்தொம்பதனாயிரம் கால், ஐம்பதனாயிரம் கால், நாற்பத்தெட்டு ஐநூறு போட்டு கொடுத்துருக்காங்க. அப்போ நாற்பத்தெட்டு ஐநூறோட இவங்க எல்லாருமே போட்டி போட போகிறாங்க. அப்போ நம்ம முக்கியமாக நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி ஐநூறு கட்ட சந்தை வந்தனால நாற்பத்தொம்பது ஐநூறு கால் புட்டு எப்படி இருக்காங்கன்னு பார்த்து கொள்ளலாம். நாற்பத்தி ஒம்பது ஐநூறு கால் வந்துட்டு நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டாங்க நூற்றி அறுபத்தி மூணு. அப்போ நாற்பத்தி ஒம்போதனாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூணு. புட் ஆப்ஷன் நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்போ நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு. அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஹை வந்து இவங்க நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. அப்போ நாற்பத்தி ஒம்பதனாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, இவங்க ஆயிரம் ரூபாய். அப்போ நாற்பத்தி எட்டு ஐநூறு. அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்கிறது என்று நீங்கள் பார்க்க வேண்டும். இம்ப்ளை வால்ட்டி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இம்ப்ளை வால்ட்டி இருபது பக்கம் இருக்காங்க, புட் சைடு கம்மியாக இருக்குது. நாளை தினம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பார்த்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள். அட்டவணை முக்கியம், அதே மாதிரி ஓப்பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், இண்டெக்ஸ் ரேஷியோ அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதை பார்த்து நீங்கள் ஆய்வு செய்து முடிவெடுத்து கொள்ளுங்கள். நாம் காணொலியில் எந்த பரிந்துரையும் நாம் கொடுக்கவில்லை. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.